அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். SRS தமிழ் வானொலியில் வானொலி நாடகம் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க நாங்கள் காத்திருக்கின்றோம். இன்றைய இந்த நாடகத்தை எழுதி வழங்கியவர் கலாபூஷணம் சைவ புலவர் சூனா செல்லத்துரை ஐயா அவர்கள். இந்த நாடகத்தின் தலைப்பு எழுத்தறிவு. அவருடைய எழுத்தாக்கங்கள் மக்கள் அனைவருக்கும் சென்றடையக்கூடிய அறிவு சார்ந்த நாடகங்கள் நிறையவே இருக்கின்றது. இதனை தொடர்ந்து நாங்கள் SRS தமிழ் வானொலியில் வழங்க காத்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று முதல் முறையாக இந்த எழுத்தறிவு நாடகம் SRS தமிழ் வானொலி கலைஞர்கள் இணைந்து வழங்க அனுமதி அளித்த திரு ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு முதலில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாடகத்தில் நடிக்கும் நடிகர்கள் ஐக்கிய ராச்சியத்தில் ஸ்ட்ராக் ஆன் ட்ரெண்ட் பகுதியிலிருந்து சுந்தரகாந்தன் பூபாலசிங்கம், ஐக்கிய ராச்சியத்தில் விம்பிள்டன் பகுதியிலிருந்து நிரா சுரேஷ், இலங்கையில் வவுனியாவில் இருந்து தினோஷாந்த் ரவணகுமார், ஐஸ்வர்யா ரவணகுமார், அபிஷேக் ரவணகுமார் இவர்களோடு இணைந்து ஜெர்மனியிலிருந்து மீரா சுவேந்திரன் அவர்கள். இந்த அனைத்து கலைஞர்களுக்கும் வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு உண்மையில் அவர்களுக்கு பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தங்களால் முடிந்த அளவு இந்த நாடகத்தை ஒப்பேற்றி தந்திருக்கிறார்கள். இதற்கு முதலில் நாங்கள் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு நன்றிகளை மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கின்றேன். இப்படிப்பட்ட கலைஞர்களை வளர்த்து விடுவதற்கு ஒரு ஊக்கம் எப்பவும் நீங்கள் தந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு முதல் முதல் காரணமாக இந்த SRS தமிழ் வானொலியும் நீங்களும் இருக்கின்றீர்கள் என்பதை கூறுவதில் நான் பெருமைப்படுகின்றேன். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து இந்த கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தினூடாக உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திக்கின்றோம். இதோ வருகின்றது SRS தமிழ் வானொலி நாடக நிகழ்வினூடாக கலாபூஷணம் சைவப்புலவர் சூனா செல்லத்துரை ஐயா அவர்கள் எழுதிய நாடகம் எழுத்தறிவு.
வள்ளியம்மை, வள்ளியம்மை, அங்க பாரடி, அதோ வருகின்ற பொடியங்களை என்னென்று பார்.
பிடிபட்ட கூட்டமெல்லாம் பொல்லாத கூட்டம் அப்பா. இஞ்சால வாங்கோ, மறைஞ்சி நிற்போம், அவர்கள் போகட்டும். இஞ்சால வாங்கோ.
புருஷன் நான் கூட வாரன், என்னடி அச்சம், அவங்கள போட்டு தள்ளி போட்டுடுவேன், அஞ்சாமல் வா.
இந்த காலத்து பொடியல் பொட்டியல் பொல்லாதவர்கள் அப்பா.
உங்களை போட்டு தள்ளி போடுவாங்க. இங்கால வாங்கோ, எனக்கு பயமாக கிடக்குது. என்ற நகை நட்டெல்லாம் அறுத்து போடுவாங்க. மறைஞ்சு நிற்போம் வாங்கோ.
பொறு பொறு, அப்படி என்னதான் பண்ண போன, நீ பயப்படாத.
அங்கே வேறுங்கோ, தடி தண்டுகளோட வாராங்க. சொல்றத கேளுங்கோ அப்பா.
பொறு பொறு, கொஞ்சம் பொறு.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும்.
கற்றவரே கண்ணுடையார்.
கல்லாதோர் கண்கள் புண்களே.
கல்லாதவர் விலங்கே யாவார்.
எல்லோருக்கும் வேண்டும் எழுத்தறிவு.
அப்பு ஆச்சி அண்ணா தம்பி எல்லோரும் வாங்கோ, இங்கே இப்ப உங்களை தேடி வாரோம், எல்லோரும் வாங்கோ.
பாட்டியலே பாட்டியலே, அவங்கள் எங்களை தேடித்தான் வாராங்களப்பா.
கிட்ட வரட்டும் பாப்போம், கத்தாமல் நில்.
உங்களுக்கு நல்லதுதான் செய்திட போறோம், நீங்கள் ஓடாமல் வந்துடுங்கோ, கூடி பேசுவோம்.
என்னவோ பேச போறாங்களா, வா கேப்போம்.
அண்ணா மாறே, என்ன தருவீங்க? நாங்களும் வாரோம். உங்களது ஆட்டத்தோடைக்கு நாங்கள் ஆடி வாரோம்.
எல்லோரும் வாருங்கோ, உங்களுக்கு நாம் எழுத்தறிவு தரப்போறோம், எல்லோரும் வாங்கோ.
என்ன தம்பியவை தரப்போறியள்?
ஏதாவது தாரதென்றால் நாங்கள் வாரோம், தாங்கோவன் பார்ப்போம்.
குடுக்கல எங்களுக்கும் தாங்க அண்ணா மாறே.
நாங்கள் கையில வைத்திருக்கிற அட்டைகளை பாருங்கோ.
இதென்ன தடியில ஏதோ மட்டையில கிறுக்கி வச்சிருக்கிறீர்கள்?
எங்களுக்கு இதுவளை காட்டி ஆட்டம் காட்டாமல் தாரத தாங்கோ தம்பிகளே.
உங்களுக்கு தந்திடவோ எல்லோரும் வாங்கோ. இது என்னவென்று வாசிச்சு சொல்லுங்கோ பாப்பம்.
வாசிச்சு சொன்னா நீங்க கேட்டதை தருவேன். இத வடிவாக வாசிச்சு சொல்லுங்க பாப்பம்.
அப்பு, இதுல என்ன எழுதியிருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெரியாது.
ஆச்சி வாசிங்க பாப்பம்.
உதாருக்கு தெரியும், உதென்னத்துக்கு எங்களுக்கு?
உங்களுக்கு பார்க்க தெரியாதோ?
ஏன் நாங்கள் என்ன குருடரே? நல்லா தெரியுது.
அப்ப ஏன் வாசிக்க தெரியல?
தம்பிமாரே தங்கச்சிமாரே, நீங்க வாசிங்கோ பாப்பம்.
எங்களுக்கு வாசிக்க தெரியாதே.
இத பாருங்கோ, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கண்ணிருந்தால் போதாது, எண்ணும் எழுத்தும் வாசிக்க தெரிய வேண்டும்.
இதை பாருங்கள், கல்லாதோர் கண்கள் புண்களே. படிப்பறிவு இல்லாதவர்களுடைய கண் இரண்டும் முகத்தில் இருக்கிற புண்கள்தான்.
மெய்தான் தம்பி.
எங்களுக்கு கண்ணிருந்தும் வாசிக்க தெரியல.
இதுகள் புண்கள் தானே?
இத பாருங்கோ, கல்லாதவர் விலங்கே ஆவார். விலங்குகளுக்கு கண் தெரியும், வாசிக்க மாட்டா. உங்களுக்கும் கண் தெரியும், வாசிக்க மாட்டீர்கள். அப்படியென்றால் மிருகங்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
கற்றவரே கண்ணுடையார்.
எல்லோருக்கும் வேண்டும் எழுத்தறிவு. ஏன் ஐயா நீங்க நொண்டுகிறீர்கள்? உங்கள் காலுக்கு என்ன?
எனக்கு பாதி கால் இல்லை தம்பி.
கால் எங்கே போட்டது?
தம்பி மிதிவெடியில காலை கொடுத்துட்டார்.
பாத்தியலே, அங்கே மிதிவெடி கவனம் என்ற போர்ட் இருக்கேலையோ?
இருந்த தங்கச்சி, எனக்கு வாசிக்க தெரியல. அது என்னவோ படியங்கள் விளையாட்டுக்கு நாட்டா என்று பிடுங்கி எறிஞ்சு ஓட்டு போனேன். வெடிச்சு விட்டு பாதிக்கால் பறந்து.
பாத்தியலே, வாசிக்க தெரிந்திருந்தால் கால் போயிருக்குமா?
மனிதருக்கு முதல் தேவை அறிவு.
எல்லோரும் வாங்கோ, எழுத்தறிவு தருவோம். எழுதலாம், படிக்கலாம், எல்லோரும் வாங்கோ.
நாங்கள் கிழடுகள்.
எங்களுக்கு இனி எழுத்தறிவு வருமே தம்பி.
எல்லோருக்கும் எழுத்தறிவு வேண்டும். எல்லோரும் வாருங்கோ.
எல்லாருக்கும் எழுத்து அறிவு வரும். எல்லாரும் வாங்க.
எல்லோரும் வாருங்கோ, எல்லோரும் சேருங்கோ. எழுத்தறிவு பெற்றிடுவோம், மனிதராய் வாழ்ந்திடுவோம். கல்வி அறிவு உள்ளவரே கண்கள் உள்ளவர். கல்லாதவர் முகங்களிலே புண்கள் உள்ளார். கல்லாதவர் மனிதரெல்லாம் மிருகங்கள் போல்வார். கற்றவரே மனிதராக வாழ்ந்திடலாம் வாரீர். எல்லோரும் வாருங்கள், எழுத்தறிவு பெறுவோம். எல்லோருக்கும் எழுத்தறிவு கண்ணாகும்.
நன்றி.
நன்றி.
என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும் என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.